திருப்பூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தாராபுரத்தில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இரண்டு அமைச்சர்கள், இரண்டு எம்பிக்கள் பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் தாராபுரம் கலைஞர் நூலகம் திறப்பு விழாவில் அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் மற்றும் அமைச்சர் கயல்விழி, ஈரோடு நாடாளுமன்ற எம்பி கே.இ. பிரகாஷ், பொள்ளாச்சி நாடாளுமன்ற எம்பி ஈஸ்வரசாமி, திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் இல பத்மநாதன் ஆகியோர் நூலகத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். இதனை அடுத்து நூலகத்திற்குள் சென்று வைக்கப்பட்டுள்ள நூல்கள் அனைத்தையும் பார்வையிட்ட இரு அமைச்சர் மற்றும் இரண்டு எம்பிக்கள் தங்கள் வருகையை பதிவேட்டில் பதிவு செய்ததோடு நீண்ட நேரம் அங்கிருந்த நூல்களை வாசித்துவிட்டு புறப்பட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜெயக்குமார், நகர செயலாளர் முருகானந்தம், 28வது வார்டு கவுன்சிலர் ஸ்ரீதர், மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் சத்யா பழனிக்குமார், மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை செயலாளர் எஸ் கார்த்திக், நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், ஒன்றிய செயலாளர்கள் எஸ்.வி. செந்தில்குமார், சந்திரசேகர், பேரூர் கழக செயலாளர் மக்கள் தண்டபாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.